Okay friends, தாய்லாந்தில் செகண்ட் டே நைட் நம்ம என்ன பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது மீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. கறிகள் பார்க்க போகிறோம். பன்னிக்கறி, முதலைக்கறி ரொம்ப ஃபேமஸ் இந்த தாய்லாந்து சிட்டியில். அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்காத சிக்கனுங்க, அதாவது முதலைக்கறி. இந்த முதலைக்கறிலாம் பார்த்தீங்கன்னா முதலை அப்படியே முழுசாக அப்படியே அதில் கம்பியில் குத்தி ரோஸ்ட் பண்ணி அதுலேருந்து பீஸை கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி இரநூறு பாத்து, ஆயிரத்தி எட்நூறு பாத்துங்க இது ஒரு பிளேட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்ஸுங்க. அந்த கடல் சார்ந்த ஃபுட்ஸ் எல்லாமே இதில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதிகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாய்லாந்தில் பன்றிக்கறியும் முதலைக்கறியும் தான் சேல் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நத்தை, ராட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இது பாருங்கள், இங்கே பாருங்க கிரில் சிக்கன்லாம் போட்டு ஃபயர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே கிரில்ல வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பாத்து கொடுத்தோம்னா நமக்கு என்ன வேணுமோ அதை இது பண்ணி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்கெல்லாம் பாத்து கொடுத்து மீட் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மோட நம்ம இதில் பொட்டேட்டோ இதில் ஸ்ப்ரிங்கிள் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த டைப்பில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பணம் கொடுத்தோம்னா பாத்து வாங்கிட்டு நமக்கு எல்லாமே ஹீட் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளாம் இதெல்லாம் வேடிக்கை பார்த்தோட சரிங்க, எதுவும் சாப்பிடல. நம்ம கூட வந்தோம் நிறைய வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் இதை அதிகம் விரும்பி சாப்பிட்றாங்க. ஒரு வேறு மாதிரியான லெவலாக இருக்குங்க இந்த ஷாப்பிங் மாலுக்குள்ள. எல்லா வகையான இதுவுமே கிடைக்குது இந்த டெர்மினல் டுவெண்ட்டி ஒன் ஷாப்பிங் மாலில். இதெல்லாம் பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள் அப்படியே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுங்க, இந்த கடலோட ஃபிஷ்ஷு. அப்படியே பார்த்தீங்கன்னா.